வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகத்தில் இருக்கக்கூடிய guru peyarchi பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடியே இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா, சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க.
காலபுருஷ ராசிக்கு தர்மஸ்தானம் 9ஆம் இடம். அந்த 9ஆம் வீடு தனுசு வீடு. அப்போ தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மத நம்பிக்கை, சாஸ்திர ஈடுபாடு, ஆன்மீக ஈடுபாடு எல்லாத்துக்கும் மேலே மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற குணம் ஜாஸ்தி இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு வக்கர பயிற்சி மூலமாக எப்படிப்பட்ட நல்ல பலனை அல்லது கெட்ட பலனை அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி, 4ஆம் வீட்டு அதிபதி குரு. உபய ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால 6ஆம் இடத்துல மறைந்து சுபரோட வீட்டில் குரு வலயத்தில் ஸ்திர ராசியில் இருக்கிறது நல்லது. நிலையான நீடித்த வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. ஆனால் 4ஆம் வீட்டு அதிபதி அந்த இடத்தை தொட்டு 3ஆம் இடத்துல மறையிறது நல்லதில்லை. பார்த்துட்டிங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இந்த பாவத்தை தொட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சாலும் தப்பு கிடையாது. இது சுபரோட வீடு, ஸ்திர ராசி. அந்த வீட்டில் குரு வக்ரம் அடைகிறது நிலையான நீடித்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் 4ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அந்த இடத்தை தொட்டு 3ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு. குருவுக்கு கடுமையான மறைவு 3ஆம் இடம், 8ஆம் இடம். அப்போது 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறைகிறது தவறு. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல ஸ்திர ராசியில் இருக்கிறது நல்லது. அப்போ குரு வக்கர பயிற்சி காலமாக இருக்கக்கூடிய இந்த 116 நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் மிகுதியான லாபம், படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, குழந்தைகளால் மன நிம்மதி இதெல்லாம் கிடைத்தாலும் கூட 4ஆம் இடம்ங்கிறது ஒழுக்கஸ்தானம், தாய் ஸ்தானம், கல்வி ஸ்தானம். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவாங்க. இதனால் மதிப்பெண் குறையலாம். பெத்த தாய் தகப்பனை பொறுத்தவரை கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் மதிப்பெண் குறையாமல் தடுக்க முடியும். அதே மாதிரி கூடா நட்புங்கிற பேரில் கெட்ட பெயர் அவப்பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த 116 நாட்கள் இருக்கிறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புன்னு சொல்லப்படக்கூடிய தகாத நண்பர்களோடு சேர வேண்டாம்னு சொல்லி பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர் அவப்பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தான் கூடா நட்புன்னு சொல்லக்கூடிய தவறான நண்பர்களோட தோழிகளோடு பேச வேண்டாம், பழக வேண்டாம்னு சொல்கிறோம். அதே மாதிரி 4ஆம் இடம் தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனால தாயாருக்கு சிறு உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, நிலபலம், வாகன ஸ்தானமாக இருக்கிறதுனால வீடு வாங்குறதுக்கு, நிலபலம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டத்தில் அட்வான்ஸ் போட்டிங்கனாலோ பணத்தை சிக்க வச்சிங்கனாலோ அது இழுபறியாக முடியும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு 3 மாத காலத்திற்கு கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ வீட்டுக்காகவோ நிலபலத்துக்காகவோ வாகனத்துக்காகவோ வீண் விரைய செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அட்வான்ஸ் போடுறதோ நிலபலம் வாங்குறதோ சிறப்பு கிடையாதுன்னு புரிஞ்சுக்குங்க.
800 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில் ஒரு ராசிக்கு சராசரியாக 66 கோடி மக்கள் வருவாங்கிற அடிப்படையில் எல்லா மனிதர்களுக்கும் கெடுபலன் நடக்காது. தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்த நல்ல யோக தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு எந்த கெடுபலனும் நடக்காது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் குருவாக இருந்தால் அந்த குரு கோச்சாரத்தில் வக்கரத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிலபலங்கள் வாங்கவோ வாகனங்கள் வாங்கவோ நிச்சயமாக கூடாது. அதேமாதிரி வாகனத்தில் போகக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரே வண்டியில் 3 பேர் 4 பேர் பயணிக்கிறது, வாகன சாகசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்க பாருங்கள். ஏன்னா வாகனத்துக்காக வீண் விரை செலவோ அதனால் கெட்ட பேரை வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா பணத்தையும் கொடுத்துட்டு விசா கிடைக்காம நிறைய சங்கடங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம் தேவை. செய்யாத குற்றத்திற்கு கூட படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருக்க வேண்டும். விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து படிப்பில் கவனத்தை செலுத்தினா மட்டும்தான் நல்ல முறையில் மதிப்பெண் கிடைக்கும். குரு 6ஆம் இடத்துல மறைந்து வக்ரமானாலும் கூட தன்னோட பார்வையினால் தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழில் மூலயமா படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவும், புது முயற்சியினால் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொழிலை மாற்றுறது, வேலையை மாற்றுறது, தொழிலுக்காக இடத்தை மாற்றுறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும். தொழிலில் லாபமும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு. குரு தன்னுடைய 7ஆம் பார்வையினால், சமசப்தம பார்வையினால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய 12ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்த சனியும் பார்க்குற காரணத்தினால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் வேலைக்காக போகலாம், தொழிலுக்காக போகலாம், உயர்கல்விக்காக போகிறதா இருந்தால் பார்த்து கவனமாகத்தான் போக வேண்டும். தாம்பத்திய ஸ்தானத்தை குரு வக்கரமாக இருந்து சனி வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை கண்டிப்பாக தோன்றி மறையும். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவும் வக்கரமாக இருந்து தன்னுடைய 7வது பார்வையினால தனுசு ராசிக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய தாம்பத்திய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சனி வக்கரமாக இருந்து தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தாம்பத்திய ஸ்தானத்தை ஒரு சர வக்ரமாக இருக்கக்கூடிய சுப கிரகம் பாவ கிரகம் பார்க்கும் பொழுது ஈகோ பிரச்சனை அங்கே ஏற்படும். அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள சங்கடம் ஏற்படும். அதனால் கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்து புரிதலோடு இருந்தீங்கன்னா இது இப்படிப்பட்ட சங்கடத்தை தவிர்த்து ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு குழந்தைகளுக்காக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும்.
இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைச்சிரும். ஏன்னா குரு புத்திரகாரகன், அவர் 6ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் ஸ்திர ராசியில் இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இயற்கையாகவும் கிடைக்கும். செயற்கை முறையில் கருத்தரித்தலுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா நல்ல முறையில் கருத்தங்கி நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். குரு தன்னுடைய 9வது பார்வையினால தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி. இப்படிப்பட்ட இடத்தை குரு பார்க்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தில் பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இத்தனை நாள் தள்ளிக்கிட்டே தள்ளிங்கி வந்துருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் கடன் நல்லபடியாக கட்ட போகிறீங்க. உங்களுக்கு வராத கடன் வெளியில் நின்றுட்டு இருந்துச்சுன்னா உங்களை தேடி பணம் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 6ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருந்து விரயஸ்தானத்தை சமசத்துவ பார்வையில் பார்க்கும் பொழுது சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் மட்டும் செய்யலாம். நல்ல காரியங்கிற பேரில் வீடு வாங்குறது, நிலபலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது மட்டும்தான் கூடாதுன்னு சொன்னமே தவிர சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் தாராளமாக செய்யலாம். குரு ஸ்திர ராசியில் குரு வலயத்தில் இருக்கிறதுனால, குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள்லாம் பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால திருமணமாகாத இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடுதிப்புன்னு திருமணம் கைகூடிடும். தாராளமாக திருமணம் இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்தாலும் கூட குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 1, 2, 3, 4, 5 கட்டத்திலிருந்து 6, 7, 8, 9 கட்டத்துக்குள்ள சூரியன்கிற பூமி விலகி சஞ்சரிக்கும் பொழுது பூமியை விட்டு ரொம்ப ஒரு குரு தனித்திருந்து சர்வ சுதந்திரமாக ஏதேச்ச அதிகாரத்தோட வக்ரகதியில் இருக்கும் பொழுது அவர் பார்வை மூலயமா நல்ல பலன் மட்டுமே செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் தாராளமாக செய்யலாம். குரு தன்னோட 9ஆம் பார்வையினால 2ஆம் இடத்தை ஏற்கனவே பார்க்கறதுனால சிறப்புன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கும். லாங் டேர்மில் முதலீடு போடும்போது நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஷார்ட் டேர்ம் மட்டும் பண்ணாதீங்க. அதே மாதிரி கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்பு வந்து அங்கே போய் தொழிலோ வேலையை அமைச்சக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்கள் தகுதியை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருந்து ஒரே சமயத்தில் 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும் பொழுது பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு காலமாக இருக்கும்.
ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், நல்லதுங்க. விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்தையும் வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய இடத்தையும் குரு பார்க்கிறார், நல்லதுங்க. தனஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு இருக்காது. எப்படிப்பட்ட நபர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கனரகம் சார்ந்த சனியுடைய சார்ந்த காரகத்துவம் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க கவனமாக இருக்கணும். நீங்கள் மிகப்பெரிய ஒரு கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகப்பெரிய கனரக வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, கவனமாக போகணும், கவனமாக வரணும். அதே மாதிரி வேஸ்ட்டை காசக்கூடிய சணல், கயிறு, பாக்கு மட்டை, டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிறவங்க, சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில் செய்கிறவங்க, கட்டண கழிப்பிடத்தை டென்ட் எடுத்து நடத்துகிறவங்க, இது மாதிரி பஞ்சாயத்தில் வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கவனமாகத்தான் இருக்க வேண்டும். சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்து சூரியனோட வீட்டை பார்க்கறதுனால அரசு சார்ந்த துறையில் யூனிஃபார்ம் சரி செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் இந்த காலகட்டத்தில் பொறுப்போட கவனமாகத்தான் வேலை செய்ய வேண்டும். தொழிலில் உங்களுக்கு எந்த சங்கடங்கள் இல்லாமல் இருந்தால் கூட தேவையில்லாத கவனக்குறைவுனால டாக்குமெண்ட் தொலைக்கிறது, மறதியினால் சில கெட்ட பேர் வர்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளாக இருக்கிறனால கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 116 நாட்களுக்குள்ள உங்கள் தகுதியை நிரூபித்து உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால ஒரு சில நபர்களுக்கு உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. அப்போ குரு வக்கர பயிற்சி பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவில் கெடுபலன் யாருக்குமே செய்யாதுங்க. எல்லா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் ஓரளவுக்கு லாபத்தை தான் கொடுக்குமே தவிர நஷ்டத்தை கொடுக்காது. குறிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, பெண்களே சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நகை, ஆபரணம், பியூட்டி பார்லர், அழகு சார்ந்த ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்களாக பெண்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக இருக்க போதுங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பஞ்சு, நூல் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் dyeing, bleaching, ironing, OE, spinning mill இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் ஏற்கனவே 6 மாத காலம் பொருளாதார நெருக்கடியில் இருந்துட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பவர்களை நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 3 மாத காலத்துக்கு கவனமாக தான் இருக்கணும். பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. நஷ்டமாகாமல் தாக்குப்பிடித்தாவே பெரிய விஷயம்னு புரிஞ்சுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம். இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டிங்கன்னா ஜோதிடம், ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினது, ஆசைப்பட்டது அத்தனை கிடைக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் கர்மானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயிரை சந்திக்கலாம். வணக்கம்.